Kalyanamalaiயோட விசேஷ நிகழ்ச்சி இது. டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே, அந்த சாப்பாடை நம்ம டேபிளுக்கு கொண்டு வர ஒவ்வொரு விவசாயிக்கும் அவங்கள வந்து பெருமைப்படுத்துகிற விதமாக இந்த நிகழ்ச்சி நடத்திட்டுருக்கோம் தஞ்சாவூர் மண்ணில். சொல்லப்போனால் சோழ நாடு வந்து சோறு உடைத்து அந்த மாதிரி ஒரு பெரிய பூமியில் சன் டிவி கல்யாண மாலையோட வரன் அறிமுகம் வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. உடனடியாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல திருமணம் நடக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் எங்களுக்கு இல்லை. ஏன்னா 6 லட்சம் திருமணங்கள் கல்யாண மாலை மூலமாக நடந்திருக்கு. உங்கள் வீட்டு திருமணம் வந்து 6,00,001 முடியட்டும். வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் பிரியங்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா குமார், அம்மா உஷா ராணி 2 பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள். டாக்டர் பிரியங்காவை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா, நாங்கள் மணப்பாறையிலேருந்து வந்திருக்கோம்.
சரி சரி
மணப்பாறையில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலு சீனியர் டியூட்டி டாக்டராக வேலை பார்க்குறாங்க.
சரி
பிஜிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு ஒரு அண்ணன், கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்குது.
சரி.
பிரியங்காவுக்கு தான் வரன் பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி.
அந்த நாயுடு உட்பிரிவில் எதுவாக இருந்தாலும் ஓகே, ஆனால் டாக்டர்ஸ் மட்டும்.
சரி. ம்.
பொண்ணோட விருப்பம் டாக்டர்ஸ் இருந்தால் சரியாக இருக்கும்ன்ட்டு சொல்லி டாக்டர் மட்டும்.
சரி. சரி. ஸோ ஒட்டு மொத்தத்தில் டாக்டர் தான் வேணுங்கிறாங்க. யார், பிரியங்கா தான் சொல்கிறாங்களா?
ஆமாம், அவங்களுக்கு தான் அது விருப்பம்.
சரி, ரைட்டு, அப்படியே கிடைக்கட்டும். டாக்டர் பிரியங்காவுக்கு அவங்க விரும்புகிற மாதிரி ஒரு நல்ல கணவர், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல மருமகன் கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
சரி,
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார்.
Doctor Priyanka வயது 31, MBBS முடித்தவர், மணப்பாறையில் மருத்துவராக பணியிலுள்ளவர். இவர் டாக்டர் வரனை எதிர்பார்க்கிறார். பிரியங்கா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 949970. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் அருண்குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 39. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1025077. BCom மேலும் MBA பண்ணியிருக்கிறாரு. சென்னை HDFC பேங்க்கில் சீனியர் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அருண்குமார் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் வாகினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1069131. MBBS பண்ணியிருக்கிறாங்க. MD final year சென்னையில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. MBBS மேலும் PG முடித்த டாக்டர் வரனை எதிர்பார்க்குறாங்க. டாக்டர் வாகினி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
12 ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர்.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 26. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BBA மேலும் MBA முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 21 வயது முதல் 24 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919514. கல்யாணமாலையின் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று சென்னை அசோக் நகர் MPK திருமண மஹாலில் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. மாலை 5 மணிக்கு முருகனை கொண்டாடும் வைகாசி திருவிழா, வேலை வணங்குவதே வேலை என்ற தலைப்பில் திரு விஜயகுமார் மற்றும் கந்த கடவுள் நம் சொந்த கடவுள் என்ற தலைப்பில் திருமதி சுமதி ஸ்ரீயும் பங்கு பெறும் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து மே 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் போபிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஜூன் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புதுச்சேரி உப்பளம் ஓல்டு போர்ட்டில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் திருமதி கவிதா ஜவஹர் மற்றும் திரு அருள் பிரகாஷ் பங்கேற்கும் கலகலப்பான சிறப்பு நிகழ்ச்சி. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.